ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. சாரங்க சம்யோக ரிங்கன் நகேந்தூஜ்வலே புரோஜ்வலே நிர்மலே. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம். சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். நம் வாழ்க்கையினுடைய அன்றாட பயன்பாட்டுக்கு இந்த சிந்தனைகள் பயன்படும். இந்த சிந்தனைகளை நீங்கள் அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேதாவிலாசம் யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் பகிருங்கள், பயனுள்ளதாக அமையும். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறப்பான சிந்தனை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பொன் பொருள் எல்லாம் இருக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லறம் அப்படிங்கிற ஒரு நல்லறம் வந்தால் மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கையில் செழிப்பு, செழுமை, உலக பயன்பாடு, சமுதாய விளக்கம் எல்லாம் கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆண் அப்படிங்கிறவன் அந்த காலத்திலிருந்தே சாதிக்கக்கூடியவன் அப்படின்னு பொருள்படுத்தப்பட்டிருக்கு. உழைப்பை மூலதனமாக கொண்டு பொருளை ஈட்டி கொண்டு வரும் கட்டளை அவனுக்கு இடப்பட்டது. கொண்டு வந்த பொருளை வீட்டில் வச்சு இல்லற தர்மத்தை கடைபிடித்து வீட்டை ஒழுங்காக நடத்தி அதன் மூலம் நாட்டை உயர்த்தும் பொறுப்பு பெண்ணுக்கு இருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை ஈட்டும் பொழுது அதனுடைய நிறை குறை எங்கும் சொல்லப்படுறதில்லை. அந்த பொருளை வீட்டில் கொண்டு வந்து கொடுத்த பிறகு அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த குடும்பமானது செழிக்க துவங்குகிறது. அப்போது ஈட்டிய பொருளை எப்படி அந்த பெண்ணானவள் இல்லற தர்மத்தில் பயன்படுத்தி உயர்கின்றாள் அப்படிங்கும்போது அந்த வீட்டில் ஆதார ஸ்ருதியாக பெண் தான் இருக்கிறாள். ஆகையினால தான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு ஒரு வரி சொல்ல கேட்டிருக்கோம் நாம. அதை போல தான் கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம் தான். இரண்டுமே ஒருங்கே அமைந்திருந்தாதான் அங்கே இல்லற வண்டி நன்றாக ஓடும், இல்லைன்னா சறுக்கி தான் விழும். இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா நாம் சந்திக்கிற சமுதாய சீர்கேடு மிகவும் வருத்தமானது என்னன்னா மனமுறிவு தான்.
மனமுறிவினால மனமும் முறிவடைகிறது. எந்த சட்டமும் இல்லாமல் சேர்ந்த திருமணம் சட்டத்தை கொண்டு முறித்து கொள்கிறார்கள். சமுதாயத்தின் வளம் இதில் இல்லை. ஒரு குலமோ அல்லது ஒரு கோத்திரமோ விருத்தி அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா அங்கு இல்லறம் வேண்டும். அது நல்லறமாக துவங்கத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பொய்யாவது சொல்லி ஒரு திருமணம் நடக்கட்டும்னு சொன்னாங்க. அந்த பொய் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோம்னா பொருள் பற்றியது தான். பொருள் வளம் பற்றிய பொய்யை நாம் சொல்லலாம். பணம் இருக்குது, பணம் கூட இருக்குது, குறைவாக இருக்குது. ஆனால் மனவளம் சார்ந்த பொய்யை சொல்லக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். பொருள் இல்லை, வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, நிறைவாக இருக்குது, அதன் மேலே பொய்யை சொல்லலாம். ஆனால் மனவளம் சார்ந்த பொய்யை சொல்லக்கூடாது. ஆணுடைய மனவளமும் பெண்ணுடைய மனவளமும் நன்றாக இருக்கணும். அதில் பொய்யை சொல்லக்கூடாது. மனம் ஒன்றுபட்டு இருந்தால் தான் ஆணோ அல்லது பெண்ணோ திருமண பந்தத்தில் கடைசி வரைக்கும் வாழலாம். விருப்பமில்லா திருமணத்தை பண்ணி வச்சோமானா பொய்யை சொல்லி அது விளக்கத்துக்கு வராது. அதனால தான் ஆயிரம் பொய்ன்றது எதை குறித்து இருக்குன்னு சொன்னோம்னா பொருள் நிறைவை பொறுத்து தான் இருக்குது, மன நிறைவை பொறுத்தது அல்ல. ஒரு மன வாழ்க்கையில் பெண் என்பவள் தான் ஆதார ஸ்ருதி. அவள் ஒருமித்த மனதோடு ஒரு ஆடவனை திருமண பந்தத்தில் இணைந்தாதான் அந்த மன வாழ்க்கையானது இன்பம் அடையும். வண்டு போல மனம் மாறும் ஆடவன் என்ன பண்ணுவான்னா அந்த காலம் தொட்டு மலருக்கு மலர் தாவி தேன் குடித்து வந்தான். அதனால்தான் நம்பி வந்த துணையை மற்றும் நிராதரவாக விட்டுட்டு பயனற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கடைசி காலத்தில் கட்டிய மனைவியை தேடி வந்து கூடும் இருக்கான். அப்போ கூட மனைவியை ஆதரித்து வாழ்க்கையை அந்திம காலம் வரைக்கும் அவனை ஆதரித்து வாழ்ந்த தியாக செம்மல்கள் அந்த காலத்தில் பெண்கள் இருந்தாங்க. கணவன் விட்டுட்டு போயிடுவான், நாலஞ்சு பிள்ளைகள் இருக்கும். ஆனால் அந்த பிள்ளைகளை தவிக்க விடாமல் அந்த தாய் என்ன பண்ணுவான்னா எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தை உருவாக்கி அந்த பிள்ளைகளை பேர் சொல்ல வச்சுடுவா. அப்போது பிள்ளைகளை பாதுகாத்து ஒரு குடும்பத்தை தழைக்க செய்துடுவா அந்த பெண். அப்படிங்கிறதுனால தான் பெண்ணுக்கு மகத்துவமும் மரியாதையும் இருந்துச்சு. ஆகையினால தான் ஒரு குடும்பத்துக்கோ ஒரு கோத்திரத்துக்கோ ஒரு பெண்ணானவள் நல்ல விதமாக கிடைச்சிட்டான்னா அந்த குடும்பம் எப்படியும் மேலோங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதை தான் நாம் ஒரு வேதத்தில் பார்க்குறோம். மார்க்கண்டேய புராணத்தில் வரக்கூடிய தேவி மகாத்மியம், சண்டி மகாலட்சுமியினுடைய மகாத்மியத்தில் கவசம்னு ஒன்று இருக்குது, தேவி கவசம்னு ஒன்று இருக்குது. சண்முக கவசம், சஷ்டி கவசம், அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஒன்பது துவாரம் கொண்ட ஓட்டை கொண்ட இந்த கூட்டை எப்படி பாதுகாப்பது? ஒவ்வொரு நாளும் நாம் இந்த கவசத்தை சொன்னோமானால் நம்மளுடைய உடலானது பாதுகாக்கப்படும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தேவராய சுவாமிகள் வந்து சஷ்டி கவசத்தையும் பாம்பன் சுவாமிகள் சண்முக கவசத்தையும் சொல்லியிருக்கார். அதுபோல இது சண்டிகா மகாலட்சுமியினுடைய பிரத்யேகமான உள்ள ஒரு தேவி மகாத்மியத்தில் உள்ள தேவி கவசம். அம்பாள் வந்து இந்த ஒன்பது ஓட்டைகள் கொண்ட இந்த கூட்டை எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி நாம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜெயம் கொண்ட வெற்றி தேவியான சண்டிகா மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணுறதுக்கான இந்த கவசம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கவசம் வந்து என்னன்னா, தேவியே ஆக்ஞை கொடுக்குறா, மனிதா நீ வந்து உன் உடம்பை பாதுகாத்துக்கிட்டா தான் உலகத்தில் ஜெயிக்க முடியும். உனக்கு பக்கபலமாக யார் யாரெல்லாம் தேவை, அவைகள்லாம் ஒழுங்காக இருந்தால் தானே உன்னால் ஒரு வண்டியை ஜெயமாக ஓட்டி கொண்டு முடிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தேவி மகாத்மியத்தில் ஒரு ஆக்ஞை தேவி கொடுக்குறா, இப்படி நீ இருக்கணும் அப்படின்ட்டு. மனிதனுடைய சிறப்பு எதில் இருக்குன்னு சொன்னால், பெரிய பராக்கிரமசாலியாகவோ அல்லது பணம் படைத்த தனவானாகவோ இருந்து பிரயோஜனம் இல்லை. ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கு நல்ல மனைவி அமைய வேண்டும். அப்போதான் இந்த உலகத்தில் உன் குலத்தை விருத்தி செய்து சம்சாரம்ன்ற சாகரத்தை, கடலை நீ கடக்க முடியும் அப்படின்னு தேவி சொல்கிறா. தேவி கவசத்தில் பிரத்யேகமாக இது சொல்லப்பட்டிருக்கு. தேவி கவசம், கவசம் அப்படின்னா பாதுகாப்பு. இது ரொம்ப பிரசித்தியானது. ஒன்று ஒன்பது ஓட்டை கொண்ட துவாரத்தை கொண்ட உடம்பை, ஸ்தூல உடம்பை எப்படி பாதுகாத்துக்கணும், உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை தேவியை காக்கும்படியாக பிரார்த்தனை பண்ண வேண்டியிருக்கு. பண்ணுறது தான் இந்த ஸ்லோகம். அதில் இல்லறம் மற்றும் குலம் சம்சார பங்கம் வராமல் இருக்கணும். அதுக்கு முக்கியம் என்ன வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா மனைவி நல்லா அமையணும். அப்போ அந்த மனைவி எப்படி இருக்கணும்னு பிரார்த்தனையை வைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பத்னி மனோரமாம் தேஹி மனோவிருத்தானுசாரிணி தாரிணி துர்க சம்சார சாகரஸ்ய குலோத்பவாம். ரெண்டே வரி தான் இந்த ஸ்லோகம். ஒரு மனிதனுக்கு சம்சாரத்தில் மனைவி நன்றாக அமைஞ்சுட்டான்னா அதை விட வேற பெரிய பாக்கியம் வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அம்பாளை நித்திய வாசமாக இந்த ஸ்லோகத்தை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணிக்கோ. நல்ல மனைவி கிடைக்கணும். அப்படி கிடைச்சவளாக இருந்தான்னா உன் மனோவிருத்த சாருணியாக அவ இருக்கணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்படியாக இந்த ஸ்லோகம் சொல்லப்படுது. இதை நாம் தினந்தோறும் சொன்னோமானா நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் கொடுக்கக்கூடியவளானவள் தேவியை போல பிரகாசிப்பாள். பத்னி மனோரமாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனைவி என்பவளை நினைத்தாலே மனம் ரம்யமாக மாறணும். அதோட மட்டும் இல்லாமல் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத அவள் உணர்ந்து அதை நிறைவேற்றுபவளாக இருக்க வேண்டும். மனோவிருத்தானுசாரிணி, அப்படிப்பட்டவளை மனைவியாக பெற வேண்டும்னு தேவி கவசத்தில் அம்பாளை அனுகிரகித்து அம்மாதிரி ஒரு பத்னி எனக்கு கொடுமா அப்படின்னு கேட்கறது தான் இந்த ஸ்லோகம், இந்த பிரார்த்தனை. இப்படி தேவி சொன்ன மாதிரி தான் அமையணும் வாழ்க்கையில் மனைவியானவள். அப்படி இருந்தால் தான் துன்பமில்லாத ஒரு ஜெயம் கொண்ட வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அதுதான் அந்த காலத்திலே வள்ளுவரும் வாசுகியும் போல வாழுங்கன்னு சொல்லுவாங்க. வாசுகி என்று வள்ளுவர் கூப்பிட்ட உடனேயே கிணத்துல தண்ணி சேர்ந்துட்டு இருந்தாளாம். வாசுகி அப்படியே விட்டுட்டு வந்ததாகவும் தண்ணீர் வாளி கிணற்றுல விழாமல் இருந்ததாகவும் சொல்லுவாங்க ஒரு கதை. அப்போது அவருடைய மனோதன்மையை உணர்ந்து செயல்படுறது. வள்ளுவருக்கு தினந்தோறும் வாசுகியானவள் உணவு பரிமாறினார். உணவு பரிமாற துவங்க முதல் நாள் அன்னைக்கு ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீரும் ஒரு ஊசியும் வைமா எனக்கு அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. கடைசி வரைக்கும் அவள் இறக்கும் தருவாய் வரைக்கும் உணவு பரிமாறியிருக்கா. ஒரு நாளும் இந்த கிண்ணத்துல தண்ணீரும் ஊசியும் ஏன் வைக்க சொன்னீங்கன்னு வள்ளுவரை வாசுகி கேட்கவே இல்லையா. காலமும் முடிஞ்சுடுது. மரணப்படுக்கைக்கு வாசுகி போயிடுறா. அப்போது அந்த உயிரானது ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு, போக மாட்டேங்குது. வள்ளுவர் கேட்கிறார், அம்மா உனக்கு ஏதாவது வாசுகி ஏதாவது உனக்கு குறை இருக்கா? ஏன் இந்த ஜீவனானது இவ்வளோ கஷ்டப்படுதே, பெரிய பணமெல்லாம் இருக்கே, என்ன காரணம், ஏதாவது ஆசை உன் மனசில் இருக்கா அப்படின்னு கேட்குறார். அப்போது தயங்கி தயங்கி ஒரு வார்த்தையை நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன், இப்போ கேட்கலாமா, அதுக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்கிறா. அப்போது அவள் கேட்குறாளாம், சுவாமி நீங்கள் தினந்தோறும் உங்களுக்கு நான் உணவு பரிமாறினேன், நான் திருமணமாகி வந்த முதல் நாள் அன்னைக்கு உணவு பரிமாறும்போது நீங்கள் சொன்னீங்க, ஒரு கிண்ணத்தில் தண்ணீரும் ஒரு ஊசியும் அதில் வைமா அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் ஒரு காலமும் அதை எடுத்து பயன்படுத்தவே இல்லையே, எதுக்காக வைக்க சொன்னீங்க அப்படின்னு கேட்குறேன். அந்த எண்ணம் எனக்கு மனசில் வாட்டிகிட்ருக்கு, உயிர் போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னாலாம். அப்போது வள்ளுவர் சொல்கிறார், அம்மா நீ உணவு பரிமாறும் பொழுது உணவு சிந்தினா, ஒரு பருக்கை சிந்தினாலும் ஊசியினால் குத்தி தண்ணீரில் அலசி என் உணவோடு சேர்த்து கொள்ளத்தான் அதை வைக்க சொன்னேன். இத்தனை வருட காலம் நீ உணவு பரிமாறியிருக்க, ஒரு நாளும் உணவு சிந்தவே இல்லை, ஒரு பருக்க கூட இறையில நானும் இறைச்சி சாப்பிடலை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம், அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் கொடுத்தேம்மா அப்படின்னு கேட்ட உடனேயே அவளுடைய உயிர் பிரிந்ததா ஒரு கர்ண பரம்பரை கதை நாம் கேட்டிருக்கோம், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போது இப்படியே தான் ஒரு புரிதல் இருக்கணும். ஒருவரை ஒருவர் நினைக்கும் பொழுது, ஒரு கணவன் மனைவியை நினைக்கும் பொழுதோ, ஒரு மனைவி கணவனை நினைக்கும் பொழுதோ, மனமானது ரம்யமாக பூரித்து கொண்டு இருக்கணும். மனமானது பூரிக்க வேண்டும், பூரிக்கட்டை நினைக்க கூடாது. உள்ள வளத்தையும் உடல் வளத்தையும் கொடுப்பவள் மனைவி. தாய் தன் உயிரின் மூலம் உடலை வளர்த்து ஒரு வயது வரை வளர்த்து திருமண பந்தத்தில் ஈடுபடும் ஆணின் பலம் மற்றும் ஆரோக்கியம் ஆயுள் அவன் சங்கமிக்கும் மனைவியின் கையில் தான் உள்ளது. சில பேரை கல்யாணம் பண்ணோம்னா உற்ற உறவு கூட இல்லாமல் தனிமைப்படுத்தி மனநோயாளி ஆக்கி உடல் பலவீனத்தை கொடுத்து பிணிகளை கொடுத்து வைக்கிற மனைவியும் இருக்கான். தொட்ட நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா பிணி மருந்து இப்படி தான் இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பெண்களும் இருக்கா. அதே மாதிரி கல்யாணம் பண்ண நாள்லேருந்து கஷ்டம் கஷ்டம்னு ஒரு கணவனை கல்யாணம் பண்ணதுலேருந்து போகிறவளும் இருக்கா. ஒரு ஆண் உயர்வது இரண்டு பெண்களால் தான். ஒன்று தாய், இரண்டாவது தாரம். ஒரு பாதி தாயோட, இன்னொரு பாதி தன் தாரத்தோட. ஆண் பெண் இருவருக்குமே இரண்டு வாழ்க்கை தான். பெண்ணுக்கும் இரண்டு வாழ்க்கை தான். அவளுடைய வாழ்க்கையிலும் இரண்டு ஆண்கள், ஒன்று தகப்பன், ரெண்டாவது கணவன். தந்தையோட அரவணைப்பில் வளர்ந்த பெண் கணவனின் பாதுகாப்பில் வாழ துவங்குகிறா. அவளுக்கு தந்தையைப் போல அன்பும் பாசமும் அரவணைப்பும் கிடைக்க அவள் நல்ல கணவனை அடைந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். இல்லைன்னா ஆகாது. எப்படி இருந்தாலும் ரெண்டு சக்கரமும் ஒன்று போல ஓடணும் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு பேருடைய ஆத்ம திருப்தியானது வாழ்க்கையில் இருக்கணும். ஏதோ ஒரு பட்சத்தில் டேஞ்சன்ட் ஆகணும், தொடணும். அந்த டேஞ்சன்ட் பாயிண்டை வச்சுக்கிட்டே நூறு குற்றங்கள் ஆயிரம் குறைகள் எல்லாம் இருக்கலாம். ஒரே ஒரு நூலில் டேஞ்சன்ட் பாயிண்டில் ரெண்டு பேரும் டச்சில் இருப்பாங்க. அது அவருடைய வாழ்க்கையை ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றும்.
ஆகையினால தான் பத்னி மனோரமா அம்பாள் கிட்ட தினந்தோறும் வேண்டக்கூடிய விஷயம் என்னம்னா, மனசுக்கு ரம்யமான மனைவியாக என் மனைவி இருக்கணும், அதனுடைய காரணத்தினாலே என் குடும்பமானது தழைக்கணும், அப்படி ஒரு சம்சார பந்தத்தை எனக்கு கொடுமா, இந்த சம்சார சாகரத்தை நான் கடக்கிறதுக்கு எனக்கு இப்படி தான் வேணும். பத்னி மனோரமாம் தேகி மனோவிருத்தான சாரிணி தாரிணியம் துர்கா சம்சார சாகரஸ்ய குலோத்பவா. இந்த சம்சார சாகரத்தை நான் கடக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு ஒரு கலப்பை ஒன்று வேணும், துடுப்பு ஒன்று வேணும். துடுப்பு யாராக இருக்கணும்னா என் மனைவியாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த சம்சார சாகரத்தை நான் நல்லபடியாக கலக்க முடியும். ஆகையினால் அப்படிப்பட்ட பத்னியை கொடு, நல்ல பத்னியை கொடு. அவருடைய மனமாற்றத்தோடு என்னுடைய சந்ததிகளை விருத்தி பண்ணவும் குலத்தை விருத்தி பண்ணவும் இந்த சம்சார சாகரத்தை நான் கடக்கவும் எனக்கு உதவியானவளாக இருக்கணும்னு தேவி கவசத்தில் அம்பாள் பிரார்த்தனை பண்ணும்படியாக அந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஸ்லோகத்தை தினந்தோறும் நாம் சொல்லி வந்தோமானா நம்முடைய இல்லறத்தில் இருக்கக்கூடிய மனைவியானவள் பத்னியானவள் எல்லா சுகங்களும் அவளும் பெற்று நமக்கும் அவ கொடுப்பா. எப்படி எப்படி இருந்தாலும் இல்லறத்தோட ஆத்ம ஜோதி என்பது பெண்தான். ஒருவனுக்கு காசு பணம் சொத்து பற்று அமைதோ இல்லையோ நல்ல பத்னி அமைஞ்சுட்டான்னா அவ குடும்பம் வளமாகிடும். வளம் நிறைந்த குடும்பத்தின் வெளிச்சம் மனைவிதான். ஆகையினால்தான் பத்னி மனோரமாம் தேகி, இப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் தரக்கூடிய வாழ்க்கையில சுகத்தை கொடுக்கக்கூடிய மனைவி, நினைத்தாலே மனம் ரம்யமாகக்கூடிய மனைவி கிடைக்கணும் அப்படின்னு அவளை பிரார்த்தனை பண்ணணும். எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் இந்த மாதிரி மனோ தத்துவத்தை அம்பாள் மாற்றிடுவா. அப்படிப்பட்ட இந்த ஸ்லோகத்தை உங்களால் முடிஞ்சால் தினந்தோறும் சொல்லிட்டு வாங்க. அம்பாளோட அனுகிரகத்தினால உங்களுடைய வாழ்க்கையானது படிப்படியாக மாறலாம். எப்படிப்பட்ட மனைவியாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் சரிப்படுத்தி, உங்களையும் சரிப்படுத்தி, அவளும் சரிப்படுத்தி, குடும்பத்தையும் சரிப்படுத்தி மிளிரச் செய்வாள் அப்படிங்கிற தேவி கவசத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி எல்லாருக்கும் பிராப்தி அடையணும்னு இந்த சண்டிகா மகாலட்சுமியை பிரார்த்தித்து இந்த சிறப்பான சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு உங்களை மேதா விலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். இந்த மேதா விலாசம் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் பகிருங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களை சிரத்தையாக உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பார்க்கலாம். இவைகளெல்லாம் சாதாரண ஒரு விஷயந்தான். இந்த சாதாரண விஷயத்தான் சிறப்பான சிந்தனைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிறப்பான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், மேம்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இதை யோசித்து ஒவ்வொரு பதிவும் நான் வெளியிடுறேன். இந்த மேதாவிலாஸம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு கைத்தடியாகவோ அல்லது ஒரு பயனுள்ள ஒரு செய்தியாகவோ இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில் தான் இதை மெனக்கிட்டு நான் பண்ணுறேன். எல்லோரும் இதை கொண்டு பயனடையுங்கள். வாழ்க்கை சுகமாக அமையட்டும். தேவி எப்பொழுதும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாள்ங்கிற சிறப்பான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.